ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ரவையை வச்சு மொறு மொறுன்னு அதிகமாக எண்ணெய் குடிக்காத ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போமா? பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நாம இன்னைக்கு செய்ய போற ஸ்னாக்ஸ் ரெசிபிக்கு வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வறுத்த ரவை தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதுல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இதை லைட்டா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியாது. நம்ம ஊத்தின தண்ணி எல்லாத்தையுமே இந்த ரவை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிடும். இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா வடை, போண்டா அந்த மாதிரி செய்யற ஐட்டம் எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது கூடவே சின்ன சின்னதா நறுக்குனா பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதா நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இஞ்சியை நறுக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா துருவியும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதா கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம சேர்த்திருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ரவையோடு நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறம் இதுல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற விடணும். இப்போ மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா ரவை நல்லா ஊறி வந்திருக்கு. இதை கையில எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரையா இருக்கும். இதை அப்படியே போட்டு கூட பொரிச்சு சாப்பிடலாம். ஆனா கொஞ்சம் கல் மாதிரி வரும், சாஃப்டா வராது. அதனால கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். இதுல தண்ணியை லைட்டா தெளிச்சு தெளிச்சு விட்டு வடை மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வடை மாவு பக்குவத்துக்கு நாம இதை பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாத்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப தண்ணியாவும் இல்லாம ரொம்ப கெட்டியாவும் இல்லாம கரெக்டா வடை மாவு பக்குவத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமா எண்ணெயில சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயில பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்ல மாத்திட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா மாவு, அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எண்ணெயில விடலாம்.
நாம சேர்த்திருக்க குட்டி குட்டி போண்டாக்கள் எல்லாமே எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனா வெந்து வர்றதுக்காக கரண்டியை வச்சு அடிக்கடி இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா பபிள்ஸ் எல்லாமே நல்லா குறைஞ்சி போண்டாக்கள் எல்லாமே நல்லா பொன்னிறமா வெந்து வந்திருக்கு. இதை ஒரு பிளேட்ல எடுத்து வச்சிடலாம். இன்னைக்கு ரவையை வச்சு சூப்பரா சிம்பிளா செய்யக்கூடிய ஒரு ஸ்னாக்ஸ் ரெசிபி பார்த்தோம். குட்டி குட்டியா அழகா ரவை போண்டா சிம்பிளா செஞ்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி ரவை போண்டாவை உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.